நான் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் முடிச்சிட்டேன். மெக்கானிக் வேலை. ஆமாம், வீடு எதுக்கு மெக்கானிக் பண்ணணும்? டேய், இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்கும் போதுன்னு தெரில. ஓகே, வாங்க போயிடலாம். சரி, இப்போ என்ன பண்ணுற பண்ணிடலாம். பென்சில் எடுத்துக்கலாமா? ரெண்டுமே இருக்குது. வாங்க டிராயிங்குள்ளே போயிடலாம். அதுக்கு முதல்ல இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த சைடு அதே மாதிரி இன்னொரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு கிராஸில் கோடு போட்டிருக்கோங்க. அடுத்து இந்த சைடு இழுத்து விட்டுட்டு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நார்மலாக தான் வீடு தான் கட்டுவேன். ஓகேங்களா? ஓகே, இப்போது சைடு கிராஸ் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கொஞ்சம் இழுத்து விட்டுட்டு இந்த சைட்லேயும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து விட்ருங்க. அடுத்து அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் இழுத்து விட்டுட்டு எப்போவும் நார்மலாக ஒரு வீடு கட்டுவோம்ல அந்த மாதிரி. ஓகே, அடுத்து இப்படி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோர் அந்த மாதிரிலாம் கொடுக்கணும்ல, அதுக்கு தான். ஓகே, நார்மலான டோர் தான் எப்போவுமே கொடுப்பேன். அடுத்த ஜன்னல். நான் எப்போவுமே இதுக்கெலாம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னலுக்கு பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இப்போ அவ்வளோதான், வீடு முடிஞ்சிச்சு. இப்போது இந்த டேரக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஓகே, சைடில் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடில் வந்து ஒரு புல் மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அப்படி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் கொடுத்துருங்க. அதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா ஒரு புல் மாதிரி ரெடி ஆயிரும். அது கலர் கொடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த சைடு இந்த மாதிரி ஈஸி தான். கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்னை மாதிரி பண்ணுங்கள், தெரியாதவங்க என்னை மாதிரி பண்ணுங்கள். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாகவே பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சைடு பெருசாக பண்ணிவிட்டு இந்த சைடு சின்னதாக பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புல் வச்சிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல் மாதிரி வைக்க வேண்டாம், ஒரு நார்மல் செடி வந்து மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை வைக்கணும்.
நான் இதுக்கும் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டே இதில் போயிடும்னு தான் நினைக்கேன், தெரியல, எதுவும் அவங்களுக்கு தெரியாது. ரெண்டே இதில் பண்ணிடலான்னு தான் நினைக்கேன், பண்ணிட்டேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரம் தான் கொஞ்சம் கஷ்டங்க இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா இதான் கஷ்டம். ஓகே, இப்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் டச் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். ஓகேங்க, முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா மரம் பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த சைடு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் குட்டியாக குட்டியாக பண்ணுங்கள், அதான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சைடு பெருசாக, இந்த சைடு குட்டியாக, அந்த மாதிரி தான் எல்லா சைடும் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பெருசாக பண்ணியிருக்கு, இது சின்னதாக பண்ணியிருக்கு. ஓகே, அவ்வளோதான். இப்போ வீடு ரெடி. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் மாதிரி கொடுத்துடலாம். இப்போது இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடு மாதிரி கட்டிடலாம். இங்கே வந்து ஒரு மாடி மாதிரி ரெடி பண்ணுறேன் நான் வந்து பார்த்தீங்கன்னா. இருங்க இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாடி மாதிரி ரெடி பண்ணுறேன், சின்னதாக குட்டியாக ஒரு மாடி. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. வீடு எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். இரு, இந்த கலர் இல்லை, இது எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர் கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். போடுறேன், அதான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். எனக்கு உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த Drawing வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கலர் கொடுத்துட்டே இருக்கேன். இந்த வீடு வர மட்டும் கலர் கொடுத்துக்கிறேன். இந்த மாடி வீடு மட்டும், மாடி வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது வர மட்டும் தான் கலர் கொடுக்குறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர் கொடுக்க போகிறேன்னா உங்களுக்கே தெரிஞ்ச கலர் தான், எல்லா வீடியோலையும் இந்த கலர் தான் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் கட் பண்ண. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். வாங்க கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். எப்படி கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Drawing வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். என்னை நினச்சா எனக்கே பெருமையாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் Drawing பண்ணுறேன்ல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். மரத்துக்கெலாம் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாம். மரத்துக்கு கலர் கொடுக்கலாம். மரத்துக்கு கலர் கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா ரெண்டே செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். இந்தா பார்த்தீங்களா முடிஞ்சிச்சா? ஓகே, அவ்வளோதான். நம்ம அடுத்து சன்னுக்கு கலர் கொடுத்துடலாம். வாங்க. சன்னுக்கு கலர் கொடுக்கலாம். ஏ குர்ரா குர்ரா குர்ரா. ஓகே, சன்னுக்கும் கலர் கொடுத்தாச்சு. அடுத்து என்னதுக்கு? மரத்துக்கு தான் க்ரீன் கலர் கொடுத்துடலாம். ஓகே, மேலே இருக்கிறதுல பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன் ட்ராயிங்கில். ஓகே, இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான், இன்னும் ரெண்டே நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஓகே, அவ்வளோதான். மரத்துக்கு கலர் கொடுத்த மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஃபீலிங்காக. ஒழுங்காக கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் எல்லாத்துக்கும். கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான். ஓகே, இந்த சைடு கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஈஸி தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போ க்ரீன் கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாமா? இந்த க்ரீன் வந்து எதுக்குடா நீ லைட் க்ரீனை கொடுத்துக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா இது பச்சை பசேன்னு இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி இருக்கிறதா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு தான். இதுக்கு சாண்டில் கலர் தான் நல்லாயிருக்கும். எல்லா ட்ராயிங்க்கும் சாண்டில் கலர் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா Drawing கொடுப்பேன். எல்லா ட்ராயிங்க்கே வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர் கொடுப்பேன். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராயிங்க்கும் அதே மாதிரி இது சாண்டில் கலரே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாண்டில் கலர் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கலர் அப்படி என்ன, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரைய போகிறேன். ஓகே, இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏ டக்குன்னு குட்றா டக்குன்னு குட்றா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி Drawing ஷேக் ஆயிருச்சுன்னா இந்த மாதிரி துண்டு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் Drawing வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தேய்க்கணும். நான் இந்த மாதிரி அழகாக வருதா அந்த அதான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதை ஷேக் பண்ணலான்னு பார்த்தா என் உடம்பு தான் எனக்கு ஷேக் ஆகுது. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க போகிறேன். ஐயோ, என் உடம்பு பாடி ஷேக் ஆகுதே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Black colour வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு கலர் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ரெட் கலர் தாங்க. ஓகே, இப்போ இந்த ரெட் கலரை வரைய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க, இப்போ வந்து இதுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க போகிறேன் நான். ஓகே, இந்த Drawing எனக்கு பிடிச்சிருக்குங்க. நான் பாதியிலே பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கை தட்டி விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி வேலை வீட்லேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் முடிச்சிட்டேன். மெக்கானிக் வேலை. ஆமாம், வீடு எதுக்கு மெக்கானிக் பண்ணணும்? டேய். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். டோரு, ஜன்னல் அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். ஓகே, கொடுக்க ஆரம்பிக்கலாம். கொடுத்துட்டேன். இங்கேயும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன். ஜன்னல் கொடுத்துட்டேன். இந்த ஜன்னலுக்கு அப்படியே கொடுக்குறேன். கொடுத்துட்டேங்க. இப்போ வந்து அவ்வளோதானடா ட்ராயிங்கே முடிச்சிட்டேன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு கலர் இருக்குங்க. எதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் கொடுக்காம வச்சுருக்கேன். இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்கெட்சு கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க கொடுக்கலாம். இப்போது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும். எதுவும் கோளாறு பண்ணிடாதீங்க. நான் பண்ணுறேன்னு சொல்லி நீங்களும் கரெக்டாக பண்ணுங்கள், நான் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? இப்போ நான் பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இதில் சொதப்பிருச்சுன்னா மொத்த ட்ராயிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிடும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இப்போ வந்து சைட்லலாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Drawing வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இதான் ஃபைனல் அவுட்புட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்தாச்சா. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஸ்கெட்சு வச்சு காக்கா வரைய போகிறோம். வாங்க காக்கா வரையலாம். காக்கா வரடா தம்பி. இந்த காக்கா வந்து வரையிறது வந்து பார்த்தீங்கன்னா காக்கா கூட்டத்தை வரைய போகிறேன். இப்போ இங்கே ரெண்டு காக்கா வரைஞ்சிட்டோமா, அதேமாரி இங்கே ஒரு காக்கா வரையலாம். ஓகே, அவ்வளோதான். இன்னும் ஒரு காக்கா வரைஞ்சிக்கலாம் இந்த சைடில். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ இந்த காக்கா வந்து நல்லா இருக்கா எனக்கு தெரியாது. நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா கிழிக்க போகிறேன். டேய் என்னடா சொல்கிற, இவ்வளோ கஷ்டப்பட்டு Drawing வந்து கிழிக்க போறியா? அதை கிழிக்க போகிறது இல்லை, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க போகிறேன். வாங்க கிழிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் கோளாறு பண்ணக்கூடாதுண்ணா முக்கியமாக. ஓகே, பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஆகா பயமாக இருக்குங்க. ஓகே, அப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாதி இதை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். இதையும் முடிச்சிடலாம் அப்படியே. டேய் டேய் எதுவும் கோளாறு கிளார் பண்ணி விட்றாதடா. ஓ ஓகேங்க, ஒரு நிமிஷத்தில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிழிக்க போகிறேன். கிழிச்சிட்டனா முடிஞ்சு ட்ராயிங்னு நினச்சி வச்சாதான் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கோளாறு ஆயிடுச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் சரி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க போகிறேன். டேய் டேய் இப்போ வந்து பார்த்தி எதுவும் கோளாறு பண்ணி விட்றாதீங்களா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோளாறு ஆயிட்டு ஆல்ரெடி. ஹவ்வா, இவ்வளோதாங்க Drawing. இந்த Drawing பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், லைக் பண்ணிடுங்க. Bye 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 bye.
Our hearts beat to the city streets.